டான் தொலைக்காட்சி பார்வையாளர்கள் எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய பொழுது நல்லதாக அமைய வேண்டும். ஆகவே எல்லோரும் எடுத்த காரியங்களில் வெற்றி பெற வேண்டும். ஆகவே அது பற்றிய ஒரு க கருத்தை உங்கள் முன் வைக்க விரும்புகின்றேன். அதாவது, சரியாக திட்டமிட்டால் நிச்சயம் முதல் முயற்சியிலேயே வெற்றி கிட்ட வெற்றிக்கு கிட்ட நெருங்கி விடலாம் என்ற தலைப்பில், அதாவது சரியாக திட்டமிட்டால் நிச்சயம் முதல் முயற்சியிலேயே வெற்றிக்கு கிட்ட நெருங்கி விடலாம் என்ற தலைப்பில், எப்படியாவது வெற்றி கிட்டும் என்று எதிலும் இறங்கக்கூடாது. வெற்றி கிட்டும் வரை எனது முயற்சி தொடரும் என்றுதான் இறங்க வேண்டும். ஆக இவ்வாறு சிந்திக்கும் போது வெற்றி என்ன, வெற்றியை கிட்ட நெருங்குவது என்ன என்ற கேள்வி உங்களுக்குள்ள வரும். வெற்றி என்பது இலக்கை அடைந்து முடிந்த ஒன்றைத்தான் வெற்றி என்றோம். வெற்றிக்கு கிட்ட நெருங்கிவிட்டோம் என்று சொன்னால் நாம் வெற்றி இலக்கு கிட்ட போயிட்டோம். ஒரு மிஸ்ஸிங், ஏதாவது ஒரு சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக்கால் கடக்க முடியலை அந்த நிலைக்கு போயிட்டோம் என்றுதான் வெற்றி கிட்ட போயிட்டோம்னு சொல்கிறோம். அப்போ இன்றைய தலைப்பு என்னென்றால், சரியாக திட்டமிட்டால் நிச்சயம் முதல் முயற்சியிலே வெற்றி கிட்ட நெருங்கி விடலாம். ஆக வெற்றி இலக்கை மனதில் வைத்துக்கொண்டு நாங்கள் வெற்றி பெற முடியாது. வெற்றி இலக்கை அடைவதற்கான வழிகள் தெரிந்திருக்கணும். என்ன வழியில் இந்த பாதையை கடக்கலாம், என்ன வழியில் இந்த இடத்துலேருந்து அடுத்த இடத்துக்கு, அல்ல இந்த ஆற்றங்கரையிலேருந்து அடுத்த ஆற்றங்கரைக்கு போகலாம், என்ன வழியில் இந்த கரையிலேருந்து அக்கறைக்கு போகலாம் என்று நாங்கள் முதலில் திட்டமிட்டு வைத்திருந்தால் மட்டுமே, அந்த வழியில் பயணித்தால் மட்டுமே வெற்றி அடைய முடியும். எங்கேயாவது தவறுதலாக ஏதாவது சின்ன சின்ன பிழைகளை விட்டிருந்தோம் என்றால் அந்த இலக்குக்கு கிட்ட போகலாம், வெற்றி அடைய முடியாது இருக்கலாம். வெற்றி என்பது எதுவரை என்று பார்க்கும் போனால், ஓட்ட போட்டியில் முதலாம் ரெண்டாம் மூன்றாம் இடம் பெறுவது வெற்றி என்று அர்த்தம் அல்ல. அல்ல கல்வி தேர்வில் அதிக புள்ளி எடுப்பதும் அல்ல, திறமையை வெளிப்படுத்துவது சிறப்பாக இருப்பது அல்ல, அல்லது தங்களது ஆற்றலின் அதிஉச்ச வெளியீட்டை வெளிப்படுத்தினாலேயே போதும், அதனை வெற்றி கிட்ட நெருங்கி விட்டதாக கருத முடியும். அவ நான் நூறு மார்க்ஸ் எடுத்தாலோ அல்லது என் திறமையை சிறப்பாக பாடிவிட்டேன் என்றோ அல்ல என் திறமையாக சிரமமாக ஆடிவிட்டேன் என்றோ வெற்றி பெருமிதம் அடைவதை விட அது வெற்றியாக இருக்கட்டும். ஆனால் வெற்றி கிட்ட நெருங்குவது என்பது இவ்வாறு நாங்கள் முன்னேறுவது, அது வெற்றி வெற்றி இலக்கை அடைகிறதுக்கு அண்மித்து விட்டோம் என்பதுதான் வெற்றி இலக்கு.
வெற்றி ஈட்ட சிந்திக்க வேண்டும். என்னென்று வெற்றி ஈட்ட சிந்திக்கிறது? ஒன்று, துறைசார் அறிவும் தொழிற்பயிற்சியும் தேவை. ரெண்டாவது, இலக்கை தீர்மானித்து அதனை அடைய திட்டமிட வேண்டும். மூன்றாவது, திட்டமிடலை வைத்து செயற்பட்டால் வெற்றி கிட்ட போகலாம். தமது ஆற்றலை வெளிப்படுத்த தகுதி இருப்பின் வெற்றி இலக்கை தீர்மானித்து சரியான ஒழுங்காக திட்டமிடலை வடிவமைக்கலாம். வடிவமைத்து செயற்பட்டால் வெற்றிக்கு கிட்ட முதல் முயற்சியிலேயே போகலாம். அது வெற்றி என்பது ஒரு இலக்கை கடக்கிற கடந்த நிலை வெற்றி. இலக்கை கடக்கும் வரைக்கும் நாங்கள் நகர்ந்து கிட்ட போயிட்டோம் என்றால் அது வெற்றி கிட்ட நெருங்கி விட்டோம் என்று. அவை நாங்கள் சரியாக திட்டமிட்டால் வெற்றிக்கு கிட்ட போகலாம் என்றால் சொல்றோம் தலைப்பு. அப்படி என்றால் சரியாக திட்டமிடல் இருந்தால் உங்களோட உழைப்பையும் கடினமாக பாவித்து வெற்றியை அடையலாம் என்றதுதான் அடுத்த கட்டம். What next என்று சொல்லுவோம், அடுத்தது என்ன என்று வரும். ஆகவே எதில் இறங்கினாலும் அதில் தகுதி இல்லாவிட்டால் தகுதியை பெற்று பின்னர் திட்டமிட்டு செயலில் இறங்க வேண்டும் என்றுதான் என்கிற விருப்பம். அது திட்டமிட்டு மீள திட்டமிட்டு மீள சரி பார்க்கணும். அது செக் லிஸ்ட் உங்களுக்கு பெரியார்கள் சொல்லியிருப்பேன். செக் லிஸ்ட், நான் இதை செய்துட்டேன், இதை செய்துட்டேன், அடுத்த இதை செய்தேன், அப்புறம் என் அடுத்த வெற்றி தான். அவ்வாறு திட்டமிட்டதை சரி பார்த்து இயன்றவரை முயன்று எட்டி பிடிப்பதுதான் வெற்றிக்கான இலக்கு. அதை நீங்கள் கிட்ட நெருங்கினாலும் அடுத்தது ஆட்டோமேட்டிக்கலாக வரும் என்பதற்காகத்தான் நாங்கள் திட்டமிட்டால் வெற்றிக்கு கிட்ட நெருங்கி விடலாம் என்றால் நீங்கள் அடுத்தது வெற்றி பெறுவீர்கள் என்று நம்பிக்கொண்டு முயற்சி எடுக்கலாம் என்றுதான் எங்களை கருத்தாக இருக்கு என்று விளங்கிக் கொண்டு உங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் வெற்றியடைய வேண்டும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.